அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மயீன். நயவஞ்சகனின் அறிகுறிகள் மூன்று. பேசினால் பொய்யே பேசுவான், வாக்களித்தால் மீறுவான், நம்பினால் துரோகம் செய்வான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபு ஹுரைரா ரலி அவர்கள் கூறினார்கள். நான்கு பண்புகள் எவனிடம் உள்ளனவோ அவன் வடிகட்டிய முனாஃபிக் ஆவான். அவற்றில் ஏதேனும் ஒன்று யாரிடமேனும் இருந்தால் அதை விட்டொழிக்கும் வரை நயவஞ்சகத்தின் ஒரு பண்பு அவனிடம் இருந்து கொண்டே இருக்கும். நம்பினால் துரோகம் செய்வான், பேசினால் பொய்யே பேசுவான், ஒப்பந்தம் செய்தால் அதை மீறுவான், விவாதம் புரிந்தால் நேர்மை தவறி பேசுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அப்துல்லா இப்னு அமர் அலி அவர்கள் கூறினார்கள். நம்பிக்கை கொண்டவராகவும் நன்மையை எதிர்பார்த்தாராகவும் லைலத்துல் கதர் என்னும் புனித இரவில் நின்று வணங்குபவரின் முந்தைய குற்றங்கள் மன்னிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபு ஹுரைரா ரலி அவர்கள் கூறினார்கள். அறப்போரிடுவதும் ஈமான் என்னும் இறை நம்பிக்கையின் ஓர் அம்சம் ஆகும். இறைவனையும் நபிகளையும் நம்பியதற்காக மட்டும் இறைவழியில் போரிடுவதற்கு புறப்பட்டு சென்றவரை கூலியை பெற்றவராகவோ போர் ஆதாயங்களை பெற்றவராகவோ திரும்ப கொண்டு சேர்க்கும் பொறுப்பை அல்லது அவரை சொர்க்கத்தில் சேர்க்கும் பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுள்ளான். என்னுடைய சமுதாயத்திற்கு நான் சிரமத்தை கொடுத்து விடுவோனா என்ற அச்சம் மட்டும் இல்லையானால் நான் அனுப்பும் எந்த இராணுவத்திற்கு பின்னரும் தானும் போகாமல் உட்கார்ந்திருக்க மாட்டான். நிச்சயமாக நான் இறைவழியில் கொல்லப்பட்டு மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டு மீண்டும் கொல்லப்பட்டு மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டு மீண்டும் கொல்லப்படுவதையே விரும்புகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபூ ஹுரைரா ரலி அவர்கள் கூறினார்கள். நம்பிக்கை கொண்டு நற்கூலியை எதிர்பார்த்து ரமலான் மாதத்தில் நின்று வணங்குபவரின் முந்தைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டுவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபூ ஹுரைரா ரலி அவர்கள் கூறினார்கள். நம்பிக்கை கொண்டு நன்மையை எதிர்பார்த்து ரமலான் மாதம் நோன்பு நோற்பவரின் முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபூ ஹுரைரா ரலி அவர்கள் கூறினார்கள்.